ஓதக்கூடிய இன்னா அன்சல்னா சூரா அப்பதான் ஓதணும்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த மாதம் ரமலானுடைய மாதத்துல நம்ம அதிகமா ஓதக்கூடியவர்களாக இருக்கோம். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ரமலானுடைய முதல் நாளை தாண்டிட்டோம். இப்ப இன்றைய இரவு, அடுத்த அந்த மூணு நாளுக்குள்ளேயாவது நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர் இரவு, லைலத்துல் கத்ர் சூறாவை அதிகமா நம்ம ஓதுவதனால கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்ன தெரியுமா? நம்ம ஒவ்வொரு தடவையும் அதை ஓதுறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது எழுபதாயிரம், ஒண்ணு ரெண்டு இல்லம்மா, எழுபதாயிரம் திருகம் சதக்கா கொடுத்த நன்மை நம்மளுக்கு எழுதப்படும். சில ஓதுவோமா? இதுக்கு கஷ்டம் இருக்கா ஏதாச்சும்? பாத்திரம் கழுவிக்கிட்டே ஓதிடலாம், துணி மடிச்சுக்கிட்டே ஓதிடலாம். நம்மளுக்கு நம்மளுடைய உள்ளத்தை நல்லா அறிஞ்சவன். நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்ம யார்ட்டையும் பேசாம உட்காந்து ஓதுவேன் அப்படின்னு உட்காந்து ஓதணும்னு ரசூல்லா சொல்லியே கொடுக்கல. நம்மளுடைய வேலைகளை பார்த்துக்கிட்டே அல்லாஹ்வுடைய சிந்தனையோட, அவனுடைய சிந்தனை, வீடு பெருக்கும் போது நம்ம செலவாத்தை ஓதிக்கிட்டோ திக்குரு ஓதிக்கிட்டோ வீட்டை பெருக்கணும், கரம சுத்தப்படுத்துற நன்மை கிடைக்குமா? சுப்ஹானல்லாஹ். கரம் எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கோம்? ஆனா அதை சுத்தப்படுத்தின நன்மை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா என்ன? இறை சிந்தனையோட நம்ம இருக்கோம்னு அர்த்தம். இப்ப இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய சிந்தனையோட இந்த ஓதக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு அனைவருக்கும் தந்தருள்வானாக.